Hi மக்களே, welcome to the Third Eye Reports. இன்னைக்கு நம்ம சேனல்ல august 23 அன்னைக்கு ரிலீஸ் ஆக போற Pogumidam Vegu Thooramillai என்ற படத்தை தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட சுவாரஸ்யமான விஷயங்களையும் ரிவ்யூவையும் பார்ப்போம் வாங்க. பசங்க, களவாணி, வாகை சூடவா, தேசிங் ராஜா படங்கள் மூலமா தனக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினாரு விமல். அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஹிட் ஆகலனாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு விலங்குன்ற வெப் சீரீஸ்ல இவரோட கம்பல்லிங்கான பெர்ஃபார்மன்ஸை வச்சு மறுபடியும் ஆடியன்ஸை தன் வசமாக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். Pogumidam Vegu Thooramillai படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை டிரெக்டர் வெற்றிமாறன் ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. அண்ட் ட்ரெய்லரை May 24 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டுத்துக்குமே மக்கள்கிட்ட நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். இதை பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பா விமலுக்கு கம்பேக் மூவியா இருக்கும்னு சந்தேகம் இல்லை. ஆல்ரெடி இந்த படத்துல இருந்து புல்லட் வண்டியில, ஏண்டி என்ன, கடமுடான்ற சாங்ஸ் எல்லாம் மே, ஜூன் அண்ட் ஆகஸ்ட்ல ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல விமல் அண்ட் கருணாஸ் தான் மெயின் லீடா இருக்காங்க. இவங்களை தவிர ஆடுகளம் நரேன், தீபா சங்கர், பவன் எல்லாம் முக்கியமான வேடத்துல நடிச்சிருக்காங்களாம். ஸோ வாங்க நம்ம இந்த படத்தோட கதை என்னன்னு பார்ப்போம். இறந்தவர்களோட உடம்பு எடுத்துட்டு போற அமரர் ஊர்தி டிரைவரா இருக்காரு விமல். இவருக்கு பணம் அர்ஜென்ட்டா வேணுன்றனால ஒரு சடலத்தை திருநெல்வேலி வரையும் எடுத்துட்டு போறாரு. இவரோட டிராவல் ஸ்டார்ட் பண்ணும்போது நடுவுல கருணாஸ் லிஃப்ட் கேட்டு ஏறிக்கிறாரு. இதுக்கப்புறம் ஒரு காதல் ஜோடியும் லிஃப்ட் கேட்டு ஏறிக்கிறாங்க. இப்ப இந்த 3 பேரால தான் விமலுக்கு பிரச்சனையே வருது. இன்னும் ஷார்ட்டா சொல்ல போனா சென்னையிலிருந்து திருநெல்வேலிக்கு இடைப்பட்ட இந்த டிராவலிங் டைம்ல விமல் சந்திக்கிற மனுஷங்க, இவருக்கு ஏற்படுற இன்சிடென்ட்ஸை தாண்டி எப்படி திருநெல்வேலியை வந்து சேருறாருன்றது தான் இந்த படத்தோட கதையா இருக்கு. வழக்கமான கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு வித்தியாசமான ஸ்டோரி லைனோட வாழ்க்கை அனுபவங்கள் இருக்கிற மாதிரியும் சுச்சுவேஷனல் காமெடியை வச்சு அழகான படமா எடுத்துட்டு வந்திருக்காரு டிரெக்டர் மைக்கேல் கே ராஜா. குமாரா நடிச்சிருக்க விமல் செமையா பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் இவரை ஹீரோயிசம் காட்டுற துரு துருவான கேரக்டரா தான் நம்ம இதுவரையும் பார்த்துருக்கோம். ஆனா இந்த படத்துல இவர் ஃபுல்லா சீரியஸா தான் இருக்காரு. கருணாஸ் தான் இந்த படத்துல ரெண்டாவது மெயின் லீட். இவர் கூத்து கட்டி ஆடுற வேலையில இருக்காரு. அதனாலேயே இவருக்கு பெண்களோட நளினம், எக்ஸ்பிரஷன்ஸ்னு எல்லாமே இருக்கு. வாழ்க்கையே வெறுத்து போன ஒரு கேரக்டரா வலம் வராரு கருணாஸ். இவங்க ரெண்டு பேரோட காம்போ இந்த படத்துக்கு ப்ளஸ் பாயிண்ட்னு தான் சொல்லணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி விமல் சீரியஸ் டைப்புன்றனால கருணாஸ் தொண தொணன்னு பேசுறது, குடி போதையில வளர்றது எல்லாமே வேற வழியே இல்லாம பொறுத்துட்டு வர்றதெல்லாம் பாக்குறதுக்கு செமையா இருக்கு. அதே சமயம் விமலை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமாவும் இருக்கு. இவங்க டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த வண்டியில ஒரு காதல் ஜோடி இருக்காங்க இல்லையா, அவங்கள கொலை பண்றதுக்கு ஒரு குரூப் வருது. ஸோ அவங்கள அடிச்சு தூக்கி போடுற சீன் எல்லாம் செமையா இருக்கு. என்னதான் இவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் கருணாஸ் கொஞ்சம் கூட அசர மாட்டேங்கிறாரு. ரொம்ப கூலா குடிச்சிட்டு இருக்காரு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விமல் கொண்டுட்டு வர சடலம் காணாம போயிடுது. அதை கண்டுபிடிச்சு இந்த ப்ராப்ளமை சார்ட் பண்றதுக்கு கருணாஸ் ஒரு வேலை பண்ணுவாரு. அதுதான் இந்த படத்துல அல்டிமேட்டா இருக்கும்.
மேரி ரிக்கார்ட்ஸ் தான் விமலோட வைஃப் கலை அழகியா வராங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் நல்லாவே இருக்கு. விமல் மேல இவங்க வச்சிருக்கிற பாசம், பிரெக்னன்சி பெயின்னால கஷ்டப்படுறதும் சரி, கடைசியில ஒன்னா சேருறதுன்னு ரொம்ப அழகா தன்னுடைய நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஆடுகளம் நரேன், பவன், தீபா சங்கர், வேத கோடங்கி வடிவேலு எல்லாம் இறந்தவங்களோட பசங்களா இருப்பாங்க. அந்த ஊர்லயே இவங்க குடும்பம் தான் பெரிய குடும்பமா இருக்கும். இவங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் அண்ட் செகண்ட் ஒய்ஃபுக்கு பிறந்த பசங்களா இருப்பாங்க. முறை தவறி பிறந்த பசங்க கொல்லி வைக்க கூடாதுன்னு இவங்களுக்குள்ள வர வாக்குவாதம், கோவம்னு எல்லாமே அருமையா நடிச்சிருக்காங்க. வேலராமமூர்த்தி எப்பவுமே டெரரா தான் இருப்பாரு. அண்ட் இந்த படத்துலயும் 1-2 சீன்ல வந்தாலும் மிரட்டிட்டு போறாருன்னு தான் சொல்லணும். சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸா வர சார்லஸ் வினோத், டெலிஃபோன் ராஜோட நடிப்பும் நல்லாவே இருக்கு. நீர்ப்பறவை, சுந்தரபாண்டியன், மஞ்சப்பை போன்ற படங்களுக்கு மியூசிக் கம்போஸ் பண்ண என்.ஆர். ரகுநந்தன் தான் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கிறாரு. ஏண்டி என்ன இப்படி பாக்குறன்ற பாடல் நல்ல மெலடி ஹிட்டுன்னு தான் சொல்லணும். இந்த படத்தோட கதை சென்னை டு திருநெல்வேலின்றனால ஷூட்டிங் எல்லாமே இந்த ரெண்டு இடத்துல தான் மெயினாக எடுத்திருக்காங்க. அண்ட் இவங்களோட ரோட் ட்ராவலை ரொம்பவே அழகாக கேப்சர் பண்ணியிருக்கிறாரு சினிமாட்டோகிராஃபர் டெமில் சேவியர் எட்வர்ட்ஸ். மொத்தத்தில் விமலோட மாறுபட்ட நடிப்பில் ஒரு நல்ல கதையை பார்க்கணும்னா கண்டிப்பாக Pogumidam Vegu Thooramillai படத்தை பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.